pradeepranganathan அவர் வந்து உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ரொம்ப யங்கான ஒரு ஆக்டர் கம் டைரக்டர். முதல் படம் வந்து கோமாளி. கோமாளி படத்துல வந்து ஒரு வித்தியாசமான கதைக்களத்தை கொண்டு வந்து ஜெயம் ரவியோட நடிப்புல பிரமாதமா ஓடிச்சு, சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அந்த படத்துல கிளைமேக்ஸ் சீன் மட்டும் வருவாப்புல. அப்புறம் அடுத்தது என்ன பண்ணாப்புல, ஏன் அவர் கிளைமேக்ஸ் மட்டும் வருகிறார், படம் ஃபுல்லா நடிக்கலாமே அப்படின்னு யாரோ சொன்னப்பதான், இல்லை நான் நிறைய பேர்ட்ட கதை சொல்லியிருக்கேன் அப்படின்னு இருக்காரு. கதை சொன்னாலும் அவங்க நிறைய பேர் அக்செப்ட் பண்ணல அந்த கதைக்கு. கதையை அக்செப்ட் பண்ணோம்னா இவரே நானே நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவரே நடிச்சிட்டாரு. அதுதான் லவ் டுடே. லவ் டுடே வந்ததுக்கப்புறம் இன்னொரு டேரக்டர் இருந்தார், சார் பிரதீப் நல்லா நடிக்கிறார் சார், அவரை வச்சு நான் படம் எடுக்கிறேன் சார், டிராகன். ஸோ அதுவும் சூப்பர் ஹிட். சரி டிராகன் முடிஞ்சுன்னா அடுத்து சார் பிரதீப் டிராகன்ல கலக்கிட்டார் சார், நான் ஒரு படம் எடுக்கிறேன் சார் அப்படின்னு இன்னொருத்தர் வர்றாரு. அவர் வரும்போது வந்து டக்குன்னு பார்த்தா டூடு, டூடும் நல்ல கலெக்ஷனு. ஸோ இப்படி பாக்ஸ் ஆஃபீஸில் இன்னைக்கு கலக்கிட்டு இருக்கிற pradeepranganathan அவருடைய அடுத்த படம் தான் வந்து ரொம்ப ஆவலோடு எதிர்பார்க்கப்பட்ட love insurance kompany LIK. And அந்த லவ் இன்சூரன்ஸ் கம்பெனியை யார் டைரக்ட் பண்றா? விக்னேஷ் சிவன். அண்ட் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 100 கோடி ரூபா பொருட்செலவில் எடுக்கப்பட்டது அப்படிங்கிறாங்க. ஏன்னா இந்த படத்துடைய சிஜி ஒர்க்ஸ் அதெல்லாம் வந்து ரொம்ப பயங்கரமா இருக்கு. எஸ் ஜே சூர்யா ஒரு முக்கியமான கதாபாத்திரம் பண்ணியிருக்காரு, இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த படத்துடைய ட்ரெய்லர் அண்ட் டீசர்லேயே தெரிஞ்சது கொஞ்சம் வித்தியாசமான ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு டைம் டிராவல் மாதிரி, கிட்டத்தட்ட வந்து 2050 நடக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு கதை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் இப்போ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துடைய ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சிருச்சு, டப்பிங் முடிஞ்சிருச்சு, பாட்டு ஒன்று ஷூட் பண்ணுறதா இருந்தாங்க, அதுவும் முடிஞ்சிருச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு வந்து நவம்பர் மாதம் இப்போ கிட்டத்தட்ட வந்து 20 தேதி 25 தேதி கிட்ட வந்துட்டோம் அப்படின்னா டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி இந்த படம் திரைக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா டூடு love insurance kompany ரெண்டுத்தையும் ஒரே நாள் ரிலீஸ் பண்ணலாமாலாம் யோசிச்சிருந்தாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட, ஆனால் இப்பெல்லாம் வியாபார ரீதியாக வந்து இந்த ஒரே நாளில் ரிலீஸ் பண்ணுறதுலாம் யோசிக்கிறதே கிடையாது. நோ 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 அப்படின்றாங்க. அதனால வந்து என்ன பண்ணாங்கன்னா அந்த படம் ஓடி சூப்பர் டூப்பர் கலெக்ஷன், இப்போ நம்ம இதை ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னாங்க. நல்ல நம்பிக்கையான ஒரு சூழலில் தான் இருக்கிறாங்க. ஏன்னா பிரதீப் ரங்கநாதனுக்கு அந்த மாதிரி ஒரு வரவேற்பு இருக்கு, யங்ஸ்டர்ஸ் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட யங்ஸ்டர்ஸ் கதாநாயகன் பிரதீப் ரங்கநாதனுக்கு திடீர்னு ஒரு சின்ன சர்க்கிள். அது என்னன்னா, வழக்கமாக இந்த மாதிரி பெரிய பொருட்செலவில் எடுக்கக்கூடிய படங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலே சேட்டலைட் உரிமமும் ஓடிடியும் கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி சமயத்தில் அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா சேட்டலைட் கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். சேட்டலைட் கொடுத்துட்டு ஓடிடியில் விற்கிறதுக்காக ரொம்ப முயற்சி பண்ணியிருக்காங்க. ஓடிடியில் எப்பவுமே வந்து இப்போ சமீபத்தில் வந்த டூட் கூட ஓடிடி நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. என்ன குறை கண்டாங்கன்னு தெரில. இந்த படம் வந்து ஓடிடியில் வந்து இன்னும் யாரும் வாங்கவே இல்லை. நோபடி is partner. ஒருவேளை இன் ஃபியூச்சரில் நடக்கலாம். ஸோ இன்னும் யாருமே வாங்கலை. யாருமே வாங்கலைங்கும் போது அவங்களுக்கு ஒரு திடீர்னு ஒரு மனம், ஐயோ இப்போ 100 க்ரோஸில் எடுத்துட்டு ஓடிடியில் கொஞ்சம் செல்லானா ஓரளவுக்கு போட்ட காசு வருதுன்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, கொஞ்சம் அதில் செல்லாகும். அப்புறம் தேட்டரிக்கல் அந்த மாதிரி சொல்லுது, foreign rights, north Arcot south Arcot, இது வழக்கமாக முடிவு பண்ணுற ஒரு விஷயம். கொஞ்சம் பணம் வந்துடுமே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இங்கே என்ன பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா, இதை ஓடிடியில் போடலாம், ஓடிடியில் விற்கலாம் அப்படின்னு அவங்க போகும்போது, இல்லை சார் இந்த படம் 100 crores pradeep ranganathan value கொஞ்சம் கஷ்டமாச்சே அப்படின்ட்டாங்க. என்னடா அது இப்படி சொல்லிட்டாங்களே, என்ன பண்ணுறது? 100 crores உண்மையிலே பெரிய பட்ஜெட். ஸோ இப்படி பண்ணிட்டாங்களே என்ன பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. ஓடிடி ரிலீஸ் பண்ணாமையே, அதாவது ரைட்ஸ் எல்லாம் இன்னும் கொடுக்காமையே அதுக்கு முன்பாகவே இதை தியேட்டருக்கு ரிலீஸ் பண்ணிடலாம், என்ன ஒரு வாரம் காத்திருக்கணும். இப்போ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 1 வீக், அந்த ஃபஸ்ட்டு 1 வீக் டிசம்பர் 18னா 18லேருந்து அந்த கிறிஸ்மஸ் வீக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கிறிஸ்மஸ் வரைக்கும் அந்த வீக் தான் டிசைட் பண்ண போகுது. அதை தாண்டிச்சுன்னா அந்த படத்தை நம்ம அப்புறமா ரிலீஸ் பண்ணலாம்னா ஜனவரி மாதம் ஜனநாயகம்லாம் வந்துடும், பண்ண முடியாது. அதனால் இப்போ இந்த படத்தை வந்து இப்போ அந்த டைமில் ரிலீஸ் பண்ணுறதுக்கு எல்லா முயற்சியும் நடந்துட்டு இருக்குது. எல்லா முயற்சியும் நடக்கும்போது கண்டிப்பாக அந்த ஃபஸ்ட்டு 1 வீக் கலெக்ஷன் தான் பிரதீப்புடைய தலையெழுத்தையே மாற்ற போகுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஓடிடியில் கூட வாங்க மறுத்த ஒரு படம் தியேட்டரில் இப்படி பிச்சுக்கிட்டு ஓடுச்சுன்னா கண்டிப்பாக ஓடிடியில் சார் எங்களுக்கு கொடுங்கோ எங்களுக்கு கொடுங்கோ அப்படின்னு சொல்லி வாங்கிப்பாங்க. ஆனால் சில சேனல், நான் சேட்டலைட்டுன்னு சொல்லும்போது இப்போ நம்ம சன் டிவிக்கு சேட்டலைட் கொடுக்கும்போது அது வந்து சன் நெக்ஸ்ட் அவங்களுடைய ஓடிடி ஒன்று இருக்குது, அந்த இதுலேயே ஓடிடியில் போடலாம். ஜியில் கொடுக்கும்போது Zee5 இருக்குது, விஜய் டிவியில் கொடுக்கும்போது ஹாட் ஸ்டார் இருக்குது. அமேசான் மட்டும்தான், அமேசான் நெட்ஃப்ளிக்ஸ் தான் இதில் தனித்து விளங்குகிறது. அவங்களுக்கும் டெலிவிஷன் சேனல் கிடையாது, பட் ஓடிடி மட்டும்தான் இருக்குது. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எந்த சேனலுக்கு சேட்டலைட் ரேட்ஸ் கொடுத்தாங்க அப்படிங்கிறது தெரியல, இல்லை ஒருவேளை அதுவும் நடக்கலையா அப்படிங்கிறது தெரியல. சமீபத்தில் வந்த செய்தி தான். ஆனால் இதில் என்ன ட்விஸ்ட், இவ்வளவு நேரம் இது நார்மலான விஷயம், ஓகே. pradeep ranganathan படம் 100 கோடி ரூபா பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டது, அந்த இது வந்து ஓடிடியில் வாங்க மறுத்துருக்குறாங்க, ஃபியூச்சரில் படம் ஓடினதுக்கப்புறம் தான் அப்படிங்கிறத சொன்னேன், ஓகே. ஆனால் இந்த படத்தை டைரக்ட் பண்ணது யாரு? விக்னேஷ் சிவன். விக்னேஷ் சிவனோட ஒய்ஃப் யாரு? நயன்தாரா. நயன்தாரா ஹாய்னு ஒரு படம் பண்ணுறாங்க. அந்த ஹாய்ங்கிற படம் வந்து டீசர் போடல, ட்ரெய்லர் போடலை, வெறும் போஸ்டரை மட்டும் பார்த்துட்டே ஓடிடி எல்லாத்தையும் வந்து சேல் ஆயிடுச்சு. சேட்டலைட் செல் ஆயிடுச்சு, ஓடிடி செல் ஆயிடுச்சு. இத்தனைக்கும் கவின் தான் ஹீரோ. கவின் இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி வளர்ந்து வந்துட்டு இருக்காரு, நல்ல நல்ல படங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ பிரதீப் ரங்கநாதனை கம்பேர் பண்ணுறப்போ வந்து pradeepranganathan டாப்ல இருக்கார் மார்க்கெட்டில், கவின் கொஞ்சம் அதுக்கு ரெண்டாவது கேட்டகரியில் இருக்காரு. நயன்தாராவுக்கு சூப்பர் டூப்பர் மார்க்கெட்டு. அப்போ நயன்தாரா ஒரே வீட்டில் இருக்கிற நயன்தாரா விக்னேஸ்வரன், நயன்தாராவோட படங்கள் ஓடிடியில் டீசர் கூட போடாமல் விற்கப்படுது. ஆனால் விக்னேஸ்வரனுடைய படங்கள் டீசர் கொடுத்து, ட்ரெய்லர் கொடுத்து, ஆர்டிஸ்ட் கொடுத்து, எல்லாம் கொடுத்து படமே போட்டு காமிச்சாலும் அப்புறம் பார்க்கலாம் அப்படின்ட்டாங்க. அப்போ என்ன ரீசன்? இது என்னது? ஒரே வீட்டில் இப்படி நடக்கலாமா? நயன்தாரா இதுக்கு உதவி செய்ய வேண்டாமா? நயன்தாராவுடைய அந்த அவங்களுடைய பேருக்காகவும் அவங்களுடைய இதுக்காகவே விக்னேஸ்வரனுடைய படத்தை ஓடிடியில் வாங்க வேணாமா? வாங்கிடலாம். எனக்கு தெரிஞ்ச நல்ல விஷயம் தான். Vignesh Shivan is very very promising director. It's not only as Nayanthara husband, but Vignesh Shivan is a promising director. ரொம்ப சூப்பரான படங்கள்லாம் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அப்போ கண்டிப்பாக love insurance kompany வேற ஒரு லெவலில் இருக்கும் அப்படின்னு எல்லாருமே ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ டெஃபினட்டாக இந்த படம் ஓடிடியில் பின்னால் ரிலீஸ் ஆன பின்னாடி அடிச்சுக்கிட்டு நான் வாங்கிக்கிறேன் நீ வாங்கிக்கிறேன்னு அடிச்சுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா ஒருவேளை ஓடிடியில் யாராவது பார்த்துருப்பாங்களோ, அந்த படத்தை பார்த்துருப்பாங்களோ, பார்த்துட்டு அப்போ அப்புறமா பார்த்துக்கலாமே, will see later, மக்கள் என்ன டிசைட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஏன்னா 2 டே பார்த்துட்டு ஃபஸ்ட்டு முடிவு பண்ண முடியல, கன்ஃபியூஷன்லேயே இருந்திருப்பாங்க, இந்த படம் ஓடுமா ஓடாத. ஆனால் கலெக்ஷன் வைஸ் பிச்சுக்கிச்சு, படத்துக்கு மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தாலும் கலெக்ஷன் வைஸ் பிச்சுக்கிச்சு. அப்போ இந்த படம் என்ன மாதிரி அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் ஒரே வீட்டில் இப்படி நடக்கிறது தான் ஆச்சரியமாகவும் இருக்குது, அதிசயமாகவும் இருக்குது, அதே சமயத்தில் காமெடியாகவும் இருக்குது. சரி, அதை பற்றி நம்ம அப்புறமா பேசுவோம். பிரதீப் ரங்கநாதனுக்கு லைஃப்பில் ஏற்பட்ட இந்த ட்விஸ்ட்டை அவர் எப்படி சமாளிக்கிறார் டிசம்பர் 18ஆம் தேதிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனால் இதில் என்ன ட்விஸ்ட்? இவ்வளவு நேரம் இது நார்மலான விஷயம், ஓகே. பிரதீப் ரங்கநாதன் படம் 100 கோடி ரூபா பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டது. அந்த இது வந்து ஓடிடியில் வாங்க மறுத்துருக்குறாங்க, ஃபியூச்சரில் படம் ஓடினதுக்கப்புறம் தான் அப்படிங்கிறத சொன்னேன், ஓகே. ஆனால் இந்த படத்தை டைரக்ட் பண்ணது யார்? விக்னேஷ் சிவன். விக்னேஷ் சிவனோட ஒய்ஃப் யார்? நயன்தாரா. நயன்தாரா ஹாய்னு ஒரு படம் பண்ணுறாங்க. அந்த ஹாய்ங்கிற படம் வந்து டீசர் போடல, ட்ரெய்லர் போடலை, வெறும் போஸ்டரை மட்டும் பார்த்துட்டே ஓடிடி எல்லாத்தையும் வந்து சேல் ஆயிடுச்சு. சேட்டலைட் செல் ஆயிடுச்சு, ஓடிடி செல் ஆயிடுச்சு. இத்தனைக்கும் கவின் தான் ஹீரோ. கவின் இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி வளர்ந்து வந்துட்டு இருக்காரு, நல்ல நல்ல படங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ பிரதீப் ரங்கநாதனை கம்பேர் பண்ணுறப்போ வந்து பிரதீப் ரங்கநாதன் டாப்ல இருக்கார் மார்க்கெட்டில், கவின் கொஞ்சம் அதுக்கு ரெண்டாவது கேட்டகரியில் இருக்காரு. தலையெழுத்தையே மாற்ற போகுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஓடிடியில் கூட வாங்க மறுத்த ஒரு படம் தேட்டரில் இப்படி பிச்சுக்கிட்டு ஓடுச்சுன்னா கண்டிப்பாக ஓடிடியில் சார் எங்களுக்கு கொடுங்கோ எங்களுக்கு கொடுங்கோ அப்படின்னு சொல்லி வாங்கிப்பாங்க. அது வரைக்கும் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.